கணங்களெல்லாம் இணைஞ்சிருக்க, சிவம் இணைஞ்சிருக்க, சித்த பெரும் கூட்டங்களாம் அகத்தியத்தோட மகிழ்ந்திருக்க, எல்லா கணங்களும் ஆனந்த கூத்தாடுகின்ற அற்புதமான தருணம். அதை கண்டு நிற்கின்ற சீடர்கள் யாவருக்கும் நல்ல அனுக்கிரக உயர் சூட்சம ஆசியானது சென்றடைகின்றது இல்லங்கள் தோறும். அவர்கள் நம்பி நிற்கின்ற வணங்கி நிற்கின்ற உயர்வான நிலைதனை அகத்திய பெருமான் திருவடிகளை சமர்ப்பணம் செய்து அகத்தியனின் ஆசியானது அத்துணை நிலை கொண்ட சீடர்களுக்கும் எத்தெய்வத்தை வணங்கி நின்றவர்களுக்கும் எவ்விறையாற்றலை வணங்கி நிற்கின்ற உயர்வாக நம்பி நிற்கின்ற அற்புதமாக தர்மத்தின் வழி பயணிக்கின்ற பிற உயிர்களுக்கு இடரேதும் கொடுக்காது, இன்னல் ஏதும் கொடுக்காது, துன்பம் துயரேதும் கொடுக்காது, அத்துணை நிலைகளும் தம் நிலைகளே என உணர்ந்து ஒவ்வொரு ஜென்ம நிலைகளும் அதற்குண்டான குணநலன்களை பெற்று அக்கர்ம நிலைகளுக்கு ஏற்ப இடர்களை இன்னல்களையும் தந்து கொண்டிருக்கின்ற அத்தகைய சூழல்தனை மன்னித்து எல்லா உயிர்களும் இறைவன் படைப்பே என்பதை உணர்ந்து அற்புதமாக நடைபோடுகின்ற யாவருக்கும் இறை சபையின் இறைமகா சித்த சபையின் அகத்தியத்தின் அற்புதமான அனுக்கிரகங்கள் சென்றடைந்து கொண்டிருக்கின்றது என்பதை யாவருக்கும் உணர்த்தி அற்புதமாக அகத்தியன் மகிழ்ந்திருக்கின்ற தருணம் அதிலே அகத்தியனின் சீடனாம் சிவமகா வாலை சித்தனை வாழ்த்தி, சீடனை வாழ்த்தும் போது அகத்தியனை வாழ்த்தும் போது அற்புதமாக பிரபஞ்சத்தை வாழ்த்தி நிற்கின்ற அற்புதமான தருணம் அது இவ்வெல்லையிலே நிகழும் என்பதை கூறி அத்துணை கணங்களும் அத்துணை கணங்களும் இசையமைத்த நிலையிலே பாடல் வரிகளை தொகுத்து வழங்கிய சபையாசான் நிலை கொண்ட சீடனின் அத்தகைய உயர் சிந்தை நூலாக உதித்து அற்புதமாக வார்த்தை நிலைகளை பொறுக்கி எடுத்து போட்டு அது வார்த்தெடுத்து வடித்தெடுத்து சிவ வார்த்தையாக சிவநூல் வார்த்தையாக அமைந்திருக்கும் என்கின்ற அற்புதமான உயர் நம்பிக்கையுடனே அப்பாடலை இசைக்க, இசையுடன் இசைக்க, இனிய குரலுடன் இனிக்க, இனிய சபையை இனிய சபையை இனியவன் அமர்ந்த சபையை அற்புதமான ஆசான் அகத்தியனாய் அமர்ந்த அற்புத சபைதனை வாழ்த்தி பாடுகின்ற பாடல் ஒளியாக மட்டுமே இவ்வாழ்த்து கானங்கள் இருக்கும் என்பதை பறைசாற்றி கானம் ஒலிக்க அகத்தியத்தின் திருவடி பணிந்து அகத்தியத்தின் அனுமதியும் அனுகிரகத்தையும் வேண்டி வணங்கி பெறுகிறோம். அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, ஜெகதீஷாய அகத்தியமே ஜெகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக.
சூட்சமத்தில் கைலாய தலமாக விளங்கும்.
மைக்க
சூட்சமத்தில் கைலாய தலமாக விளங்குகின்ற
ஆஃப் பண்ணி அடிச்சிருக்காங்க.
தலமதில் நடைபெறுகின்ற அருள் நிகழ்வு, அற்புதமான பண்ணிசைக்கும் நிகழ்வு. ஏற்றம் கொண்டு அகத்தியன் தலைமை ஏற்க சிவமகா வாலை சித்தன் சிவமாய் அவன் இல்லால் பார்வதி தேவியாய் அமர்ந்திருக்க, சுற்றி அமர்ந்திருக்கும் தமிழ் திருக்கடவுளாம் திருமுருகப் பெருமானுடைய கணங்களெல்லாம் சூழ்ந்திருக்க நடைபெறும் ஆற்றல் கொண்ட பண்ணிசைக்கும் நிகழ்விற்கு அகத்தியன் வாழ்த்துக்களை கூறி மகிழ்ந்து துவங்க ஆசி வழங்கி அமர்ந்திருக்க.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீஷாய நமோ நமக.
ஓம் அகத்தீசாய நமக. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அருள் வேண்டி தினம் ஏங்கினே, குருவருள் வேண்டி உனை நாடினே. அருள் வேண்டி தினம் ஏங்கினே, குருவருள் வேண்டி உனை நாடினே. மனதில் குரு வடிவைதான் எண்ணினே, சிவமகவாலை குருவே நீ வந்தாய். அன்பெனவே என் கண்முன் நின்றாய், அகமதின் சலனம் போக்கியே. அன்பெனவே என் கண்முன் நின்றாய், அகமதின் சலனம் போக்கியே. ஏமையாட்கொண்டாய். அருள் வேண்டி தினம் ஏங்கினே, குருவருள் வேண்டி உனை நாடினே. வரும் இன்னல்கள் போக்கிட, மனசஞ்சலம் நீக்கிட, வாழ்வு பலம் பெருகிட, தேக நலம் காத்திட, சுற்றம் சூழ வாழ்ந்திடத்தான் குருவே எனக்கு அருள் புரிந்தாய். அருள் வேண்டி தினம் ஏங்கினே, குருவருள் வேண்டி உனை நாடினே. அருள் தெய்வமாய் நீ இருந்து அருப்பணியை நீ செய்ய வைத்தாய். அருள் தெய்வமாய் நீ இருந்து அருப்பணியை நீ செய்ய வைத்தாய். அன்பேனும் விதை விதைத்து அகத்தியத்தை புகுத்து விட்டாய். அன்பேனும் விதை விதைத்து அகத்தியத்தை புகுத்து விட்டாய். ஆனந்தத்தை உணர செய்தாய். நின் அருள் வேண்டி தினம் ஏங்கினேன், குருவருள் வேண்டி உனை நாடினேன்.
உலகமொழிய ஒரு மந்திரமாய் அகதீஷ நாமத்தை கற்பித்தாய். உலகமொழிய ஒரு மந்திரமாய் அகதீஷ நாமத்தை கற்பித்தாய். இன்புற்று வாழவே அருள் செய்தாய் கன்ம மாயையானவ மகன்றிடவே. இன்புற்று வாழவே அருள் செய்தாய் கன்ம மாயையானவ மகன்றிடவே. ஜென்மம் கடைதேற எமக்கு வழி காண்பித்தாய். உன் அருள் வேண்டி தினம் ஏங்கினே, குருவருள் வேண்டி உனை நாடினே. துணையாய் வரும் அகத்திய நாமம் இணையாய் வாழ சித்தை நாமம். துணையாய் வரும் அகத்திய நாமம் இணையாய் வாழ சித்த நாமம். நிலையுணர நெஞ்சுருக வேண்டி நின்றே. பேரண்டமும் பூஜ்யமாய் தெரியுதையா மன மகிழ்ச்சியில் பொங்கி வழியுதையா. பேரண்டமும் பூஜ்யமாய் தெரியுதையா மன மகிழ்ச்சியில் பொங்கி வழியுதையா. வாலை சித்த குருவே உன் மாட்சியன்றி பெரிதாய் எதுவும் தோன்றவில்லை, பெரிதாய் எதுவும் தோன்றவில்லை. உன் அருள் வேண்டி தினம் ஏங்கினே, குருவருள் வேண்டி உனை நாடினேன். உன் அருள் வேண்டி தினம் ஏங்கினே, குருவருள் வேண்டி உனை நாடினேன், உனை நாடினேன், உனை நாடினேன். ஓம் அகதீஷாய நமக.
ஓம் அகதீசாய நமக. ஓம் அகதீசாய நமக.
நல்வாழ்விற்கு நல்வாழ்விற்கு வாலை சித்தன் நாமம், அருள் வாழ்விற்கு அகத்திய நாமம், அருள் நலவாழ்விற்கு சிவமகா வாலை சித்த அகத்திய நாமம் என்று உரைத்த பண்ணிற்குள்ளிருந்து தொடுத்த நிலை கொடுத்த நிலைக்கு அகத்திய நாசி வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம். யாம்
ஓம் அகதீசாய நமக. ஓம் அகதீசாய நமக. ஓம் அகதீசாய நமக.
முருகன் பாட்டு பா பாடலாமா?
ஆ
ஒரு முருகன் பாட்டு பாடலாமா?
ஆ அகத்திய பெருமான்ட்ட கேட்டு பாடுங்க. முருகன் பாட்டு கிடக்கு.
ஆசான் பாடல் கேட்க சீடனுக்கு தயக்கமுண்டோ உரைக்க பண்ணிசைக்க.
ஷண்முக கந்தனும் மோகன கண்ணனும் ஒரு முகமாய் தரும் அருள் ஒன்றே. ஷண்முக கந்தனும் மோகன கண்ணனும் ஒரு முகமாய் தரும் அருள் ஒன்றே. மோகன கண்ணனும் சண்முக கந்தனும் ஒரு முகமாய் தரும் அருள் ஒன்றே. மோகன கண்ணனும் சண்முக கந்தனும் ஒரு முகமாய் தரும் அருள் ஒன்றே. சண்முக கந்தனும் மோகன கண்ணனும் ஒரு முகமாய் தரும் அருள் ஒன்றே. சிவனார் கண் பொறியில் வந்துதித்த சரவணன் சிக்கல் சிங்கார வேலனாமாறு முகன். சிவனார் கண் பொறியில் வந்துதித்த சரவணன் சிக்கல் சிங்கார வேலனாமாறு முகன். சிறைதனில் அவதரித்த ஸ்ரீகிருஷ்ணன், சிறைதனில் அவதரித்த ஸ்ரீகிருஷ்ணன் சின்னி கிருஷ்ணனாய் தோன்றும் குருவாயூரப்பன். சின்னி கிருஷ்ணனாய் தோன்றும் குருவாயூரப்பன். மோகன கண்ணனும் சண்முக கந்தனும் ஒரு முகமாய் தரும் அருள் ஒன்றே. சண்முக கந்தனும் மோகன கண்ணனும் ஒரு முகமாய் தரும் அருள் ஒன்றே. வேலினை ஏந்திடும் வனமயில் வாகனன் வள்ளி தெய்வானையை மணந்த வேல் முருகன். வேலினை ஏந்திடும் வண்ணமயில் வாகனன் வள்ளி தெய்வானையை மணந்த வேல் முருகன். சுரசம்ஹாரம் செய்த சக்தி வடிவேலன், சுரசம்ஹாரம் செய்த சக்தி வடிவேலன் பிரணவம் எடுத்துரைத்த சுவாமிநாதன். வேங்குழல் ஓதிடும் வேணுகோபாலன் பாங்குடனே பாமை ருக்மிணியை மணந்த மாயவன். வேங்குழல் ஓதிடும் வேணுகோபாலன் பாங்குடனே பாமை ருக்மிணியை மணந்த மாயவன். கம்சனை வதம் செய்த கார்மேகவண்ணன் கீதோபதேசம் செய்த சாரங்கன் சரவண நின்ற மலையது பல முதிர்ச்சோலை சரவண நின்ற மலையது பல முதிர்ச்சோலை அரங்கன் நுரையும் எழில் வனமது மாலிருஞ்சோலை அரங்கன் நுரையும் எழில் வனமது மாலிருஞ்சோலை அருணகிரிக்கு அருளி திருப்புகழை பாட வைத்த குகன் அருணகிரிக்கு அருளி திருப்புகழை பாட வைத்த குகன் ஆழ்வார் திவ்ய பிரபந்தம் அதில் எழுந்தருளிய நம்பி ஆழ்வார் திவ்ய பிரபந்தம் அதில் எழுந்தருளிய நம்பி ஷடாக்ஷரம் கொண்டவன் சரவண பவ குகனாம் ஷடாக்ஷரம் கொண்டவன் சரவண பவ குகனாம் அஷ்டாட்சரம் கொண்டவன் ஓம் நமோ நாராயணனாம் அஷ்டாட்சரம் கொண்டவன் ஓம் நமோ நாராயணனாம் குன்றாடிய குருபரா வேங்கடமலையின் எழிலுருவே குன்றாடிய குருபரா வேங்கடமலையின் எழிலுருவே பழனி நின்ற பலமே கோகுல பாலா கோபாலா பழனி நின்ற பலமே கோகுல பாலா கோபாலா மோகன கண்ணனும் சண்முக கந்தனும் ஒரு முகமாய் தரும் அருளொன்றே சண்முக கந்தனும் மோகன கண்ணனும் ஒரு முகமாய் தரும் அருள் ஒன்றே ஒரு முகமாய் தரும் அருள் ஒன்றே.
ஓம் அகத்தீசாய நமக. சரவண பவாய.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
இசைப்பாய் இசைத்து அதை இசைப்பாய் அமைத்து உள்ளிருக்கும் அசைவு நிலை அகத்திய அசைவாய் அதனை அசைத்து ஆற்றல் கொண்டு சபையாளும் ஆசானுடைய நினைவாய் அதை நினைத்து உள்ளுக்குள்ளிருந்து ஏற்றி நின்ற அற்புத அருள் வடிவ எழுத்துக்கள் திருமுருகப் பெருமானுடைய தமிழ் வடிவ எழுத்துக்களாய் இணைந்து நின்ற பண்ணிசைத்த சீடர் தம்பதியருக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் நிலை கொண்ட பிரபஞ்ச மகாசபையிலே ஏற்றம் கொண்டு உறுதுணையாய் ஒன்றாக நின்று கிளை சபைதோறும் அற்புதமாய் நடைபெறும் சற்சங்க நிகழ்வுகளில், இல் சபைதோறும் நடைபெறும் சற்சங்க நிகழ்வுகளில் கலந்து சபை நாடி வந்தும் புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்டு அருள்நிலையாய் தம் வாரிசுகளுக்குரிய அற்புதமான கர்ம வினைகளை அகற்றி வளம் பெறுவதற்குரிய ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன். இசைக்கும் பண் நல்நிலையாய் உயர்ந்து நிற்க உணவுண்ணும் நிலையில் வழங்கிய ஆசியை புதுப்பித்து புதுமை நிலை கொண்ட நல்லாசியாய் சற்சங்க நிகழ்வு மேடைதனிலிருந்து அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.